Syriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. தாரா எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா கிட்ட, அதாவது சாமியார் வேஷம் போட்டுட்டு இருக்கிற துர்கா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சோன்னே கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட நீங்கள் உண்மை தான் சொன்னீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிற அசிஸ்டண்ட்டை வந்து கூப்பிட்றாங்க. மேடம் நீங்கள் பிச்சு உதறிட்டீங்க, முதல்ல தாரா இருக்காங்களா போனாங்களான்னு பாருன்னொன்னே வாசல் எட்டி பார்க்குறாங்க. சிஸ்டர் நிச்சயம் நம்ம துர்காவை இந்த வாட்டி ஜெயிச்சிடலாம்ல, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், எனக்கு இவங்க மேலே முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. மேடம் அவங்க எல்லாம் இன்னமும் உங்களை தான் நம்புகிறாங்க, துர்காவை ஜெயிக்கிறதுக்கு இந்த சாமியாரை வச்சு நம்ம பதிலடி கொடுக்கலாம் தான் யோசிச்சுட்டு போகிறாங்க. அப்படியா? அவங்க யோசிக்கிறத விட பல மடங்கு நம்ம புத்திசாலித்தனமாக இருக்கிறது மட்டும் பத்தாது, சாணக்கியத்தனமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பூவுக்கு நடுவில் ஒரு இது எடுத்துருவான்னொன்னே அசிஸ்டன்ட் பூவை விலக்கி விட்டுட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துகிட்டு வராங்க. அந்த கார்டை எடுத்து லேப்டாப்பில் வந்து போடுறாங்க. போட்டோன்னே வீடியோ வந்து தெள்ள தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக வந்து இருக்குது. தாரா சொன்ன எல்லா வாக்கு மூலமும் இவங்க தான் தாராவுங்கிற விஷயத்தையும் வாங்கிட்டாங்க. இவங்க மாயாவாக வேஷம் போட்டதும் மாறிடுச்சு. எல்லா ஆதாரமும் இந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும். மேடம் இந்த ஆதாரத்தை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? சூர்யா கிட்ட சொல்ல போகிறீங்களா? ஆரம்பத்திலே சூர்யா கிட்ட வந்து சொல்லிட்டா மாயா ஏதாவது ஒரு திட்டம் போட்டு சமாளிச்சிருவா. முதல்ல இதை நம்ம உயர் அதிகாரிகிட்ட காட்டுவோம். 2-3 வருஷமாக வந்து சால்வ் பண்ண முடியாத ஒரு விஷயத்துக்கு இப்போ நம்ம ஆதாரம் எடுத்திருக்கோம். அந்த பேப்பர் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம களத்தில் வந்து இறங்குவோம்னு சொல்லிட்டு மாதம் வந்து யோசிக்கிறாங்க. முதல்ல இந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு நான் மாட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் இன்னொரு இதில் காப்பி பண்ணி வச்சிடலான்னு சேஃப் கார்டாக இன்னொரு இதில் காப்பி பண்ணிவிட்டு வச்சிட்றாங்க. இதை நீ வச்சுக்க சரியா, ஏன்னா என்கிட்ட இருக்கிற ஆதாரம் காணாம போச்சுன்னா கூட இதை வச்சு தான் நம்ம பதிலடி சொல்லணும். இனிமேட்டு உனக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை சரியா, உன்னை இங்கே இருக்கிறம்போது யாரும் பார்க்கல, நான் கூட பார்க்கல சரியா, இதுதான் எப்போதுமே சொல்லணும்னு சொல்லிட்டு நீ மாட்டுக்கு வீட்டுக்கு போனோன்னே டக்குன்னு அவங்க மாட்டுக்கு ஆட்டோ எடுத்துகிட்டு அந்த ஆதாரத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. சார் நான் உங்களை சந்திக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருங்க மேல் இடத்துல ரொம்ப பிஸியாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகணும்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன துர்கா வந்திருக்காங்களா? ஆமாம் சார், ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும்னு வந்திருக்காங்க. சரின்னு சொன்னோன்னே அப்படியே அதிரடியாக வந்து வீடியோ ஆதாரத்தை காட்ட வராங்க. சார் 2-3 வருஷமாக நம்ம மாறி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கண்டுபிடிக்காமல் இருந்தோம்ல, சூர்யா வர கேட்டுகிட்டே இருந்தார். ஆமாம்மா அவர் பார்த்தா பாவமாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்மளால தான் ஒரு துளி கூட கண்டுபிடிக்க முடியலல்ல. சார் உண்மையான ஆளை நானே கண்டுபிடிச்சிட்டேன், அவங்களே வந்து வாக்கு மூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக அந்த வீடியோ ஆதாரத்தை பார்க்குறாங்க. என்னம்மா இவங்க தான் சூர்யாவோட அம்மா தாரான்னு சொன்னாங்க, இப்போ என்றானா மாயாங்கிறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்களுக்கு தான் மாறியாச்சு, எல்லா உண்மையும் தெரியும்ல, A to Z எல்லாம் கிறிஸ்டல் கிளியராக வந்து சொல்லிடுறாங்க. எப்படிம்மா இது எல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு?
சார் இது மட்டும் இல்லை, எனக்கு இன்னும் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து தெரியும். அவங்களுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். அதுவும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இது மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் எந்த வகையிலையும் நியாயமே இல்லை. அவங்களுக்கு தக்க நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும். நம்ம யாருங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். இத்தனை வருஷம் நம்மளை ஏமாற்றிருக்காங்க சார், அது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம சிறப்பாக வந்து செய்யணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, நீ சொன்ன மாதிரி திருப்பியும் அருமையாக வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு பேப்பரில் சூப்பராக வந்து டைப் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க ஒரு கான்ஸ்டபிளை. இது மாதிரி பக்கத்துல இருந்தே டைப் பண்ணுங்கிறாங்க. சார் நான் வெளியில் போய் டைப் பண்ணுறேன். இல்லை சார், இங்கேருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் வந்து வெளியில் போகக்கூடாது, இங்கேருந்தே டைப் பண்ணுங்கன்னொன்னே அப்படியே வந்து டைப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, தாரா மேடம்க்கு எதிராக வந்து இது மாதிரிலாம் காயின் ஊற்றுறாங்களே, இனிமேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அவங்க செமையாக வந்து மாட்டிக்க போகிறாங்கன்னொன்னே டைப் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல கையெழுத்து போட்டுட்டு, மாறி உன்னை நினச்சா எனக்கு பெருமிதமாக இருக்குது. இத்தனை வருஷம் வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்த நீ ஈஸியாக சூப்பராக வந்து கண்டுபிடிச்சிருக்க. எனக்கு எவ்வளோ தெரியுமா ஆனந்தமாக இருக்குது. நம்ம டீம் சேர்ந்தவங்க எல்லாரும் உனக்கு சிறப்பாக வந்து பரிசாற்றுவாங்க. உனக்கு பாராட்டு விழா கூடிய சீக்கிரம் வந்து நான் நடத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதை வெற்றிகரமாக நீ முடிச்சு கொடுத்ததுனால உனக்கு நான் ப்ரொமோஷனும் தரப்போகிறேன், ஏசியாக நீ ஆக போகிறேங்கிற மாதிரி சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. Thank you சாருங்கிற மாதிரி சொல்லிட்டு, தாரா இந்த ஆதாரத்துக்காக தான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பழையபடி நான் மாறியா இருந்தேன்னா உன் கன்னத்திலேயே பலார் பலாருன்னு அடிப்பேன். ஆனால் இந்த வாட்டி என்கிட்ட வந்து அதிகாரமும் இருக்குது. நான் உன்னை இதை வச்சு தான் திருப்பி அடிக்க போகிறேன். இத்தனை நாளாக வந்து நீ இங்கேயும் இங்கேயும் வந்து பந்து ஆடிக்கிட்டு ஓடி இருக்கலாம். சூர்யாவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுங்கிற விஷயம்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாங்கிற மாதிரி மாதம் வந்து அந்த பேப்பரோடு எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க தாராவை பார்க்கலான்னு சொல்லிட்டு. சிஸ்டர் இனிமேட்டு நம்ம கவலையே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம், இனிமேட்டு நமக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனையே இல்லை, நம்ம நினச்சது எல்லாம் நடக்க போகுது சிஸ்டர் அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. அப்பன்னு பார்த்து ஹஸ்பண்டு சார் துர்கா வந்து கூப்பிட்றாங்க. ஆவுனா நீ எதுக்கு ஹஸ்பண்டு சார்னு கூப்பிட்டுட்டு இருக்க, என் புருஷனை கூப்பிட்றேன், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான விஷயம் எல்லாரும் வாங்க, எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்திருக்காங்க, இவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் ஏசி ஆக போகிறாங்கன்னு. அப்படியா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ங்கிறாங்க. தாராவும் சங்கரபாணி இதை கேட்டோன்னா பிரச்சனையாகுது அவங்களுக்கு. சிஸ்டர் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போதே நமக்கு இவ்வளோ பிரச்சனை வந்து செய்வாளா இல்லையான்னு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ வேறு ஏசி ஆக போகிறா, என்ன பண்ணுறது சிஸ்டருங்கிற மாதிரி சொன்னேன். எப்படியோ எனக்கும் உனக்கும் செட் ஆகலைனாலும் நீ ஏசி ஆகிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது, அதுவும் இந்த சின்ன வயசுலேயே அப்படின்னு சொல்லி மனதார சூர்யா வந்து கை கொடுத்து வாழ்த்துறாங்க. எதுக்காக தெரியுமா எனக்கு இது மாதிரி கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக சிஸ்டர் இருக்கும் எனக்கும் தெரியலையே, அவள்கிட்டயே கேட்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, இத்தனை நாளாக ஒரு விஷயத்த சால்வ் பண்ண முடியாமல் 2-3 வருஷமாக வந்து எங்கள் டீம் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாங்க. மாறி அதை வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்து கொடுத்து அசத்தி பின்னி படல் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, ஆமாம் சூர்யா, இது எல்லாம் உங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியதானே போகுதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க.